அண்ணாத்த, கம்பவுண்டர் அண்ணாத்த, எங்க போயிருக்கோம் அது?
யோ யோ, என்ன தேடுற?
அன்னைக்கு டாக்டர் கிட்ட பாம்பு காட்ட வந்தப்போ கூடையில இருந்து இன்னொரு நல்ல பாம்பு தப்பிச்சு போச்சுப்பா.
அதுக்கா இந்த கத்து கத்துற?
அட புரியாம பேசாதப்பா, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லு புடுங்கள.
ஓஹோ, எது பல்ல புடுங்கலையா?
எந்த இடுக்குல போய் ஒளிஞ்சுன்னு இருக்கானோ?
யோ மறுபடி ஊதியா?
நான் மறுபடியும் ஊதுனா பிசுறு அடிக்கும்.
ஆமா, இவர் பெரிய வித்துவானு. யோ ஊதி பாம்பு போடுறா பரதேசி.
என்னால முடியாது வா.
ஐயோ
எங்க
மரியாதைங்கிறது மனசுல இருந்தா போதும். அதுக்காக இப்படி பெஞ்சு மேலாம் ஏறின்னு பயந்து மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அட நீங்க வேற, இவன் கொண்டு வந்த நல்ல பாம்பு தப்பிச்சு போய் இங்க சுத்துதான்.
இவ்வளவுதானா? பாம்புக்கு அப்படி பயப்படுறீங்க? யோ இறங்கியா கீழே.
நீங்க வேணா நெல்லுங்க, அந்த பாம்புக்கு இன்னும் பல்லே புடுங்கலையா. ஐயோ பாம்பு! ஐயோ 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 அப்பா, நல்ல வேலை பக்கத்து ஆஸ்பத்திரி, இங்க வரவே வராது.
அப்போ தியேட்டருக்கு போனியா?
போனேன் டாக்டர். இன்னைக்கும் ஹவுஸ் ஃபுல், டிக்கெட் கிடைக்கல.
ஐயோ, நான் ஆபரேஷன் தியேட்டர் சொன்னையா?
ஓ ஆ
ஸ்டெதஸ்கோப்பை மறந்துட்டேன். அதாயா காதுல மாட்டி நெஞ்சில வச்சு பாப்பனே, அதை ரூம்ல வச்சுட்டேன், போய் எடுத்துட்டு வா.
ஆ சரி டாக்டர்.
சுத்தம்.
ஈடு பழகி மலையாள செவ்வா பழகி கேரளா பழகி மத்தமணி உன்னை வனத்தினில தென்னை மரத்தினில. ஏன் டாக்டர் எறும்பு பூந்தா எப்படி சொறிவான்?
நீ சொரிஞ்சு விடு. என்ன அது இப்பதான் நல்லா இருந்தா அதுக்குள்ள தூக்கி தூக்கி போடுது.
குளிர் ஜுரம் வந்துருச்சு போல இருக்கே.
வேறே இவனுக்கு சலையில ஏத்து.
பிரபுதேவா மாதிரி ஆடுறான். Take it easy policy, take it easy policy.
இவருக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இவருக்கு ரெண்டு வாரத்துல இருபது கிலோ எடை குறைஞ்சிருச்சேன்ற வருத்தத்துல தூக்கமே வரலையா டாக்டர்.
நியாயமான ப்ராப்ளம். என்ன போய் கொட்டாய் விட்டான் தூங்கிட்டான்.
நீங்க தொட்டீங்க, ராசியான கை நோய் குணமாயிடுச்சு.
அப்ப நெக்ஸ்ட் இவருக்கு என்ன ப்ராப்ளம்? அப்போ
டாக்டர், இவர் பேர் நாகராஜன். நேத்து ராத்திரி பாம்பு கடிச்சு வந்து படுத்து கிடக்காரு. முட்டையும் பாலும் தான் சாப்பிடுறாரு.
நான் இருக்கேன் சார், நான் இருக்கேன்னு சொல்றேன்ல.
அவர் வேறையா இருந்தாலும் சொல்லிக்கிறாரு.
சரி சரி, உங்களை பாம்பு எப்ப கடிச்சது?
நேத்து நல்லா கடிக்கல, நீ நல்லா கடிக்க போகுது. நாகராஜா நாகராஜா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அப்போ ஸ்டெத்த கொடு.
இந்தாங்க டாக்டர்.
ஏன் சார் பயப்படுறீங்க?
என்னது என்னமோ ஒண்ணு விழுந்திருக்கு. பாம்பு பாம்பு பாபா பாபா பாம்பு பாபா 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 நாகராஜா, உனக்கு குளுக்கோஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேன், வாங்க மாட்டியா? ஐயோ கார பக்கம் திரும்பிட்டியே. ஐயா ஏ பாப்பா, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, உட்கார கூடாத இடத்துல உட்கார்ந்துருக்கியே. ஐயோ, உனக்கு லஞ்சம் கொடுக்கலாம்னா என்கிட்ட பணம் இல்லையேப்பா. ஐயோ ஐயோ, காப்பாத்துங்கய்யா. வாங்க டாக்டர். ஐயோ, நல்ல பாம்பு தான். என்னய்யா அப்படி போற? நீலாம் மனுஷனை காப்பாத்துற டாக்டரா? ஐயோ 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 ஐயோ, அம்மா நரசம்மா, பாம்பு பாம்பு பாம்பு.
ஏ அப்பு, எந்த விட கலாட்டா?
பாம்பு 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 பாம்பு.
நான் காணாத பாம்பா?
இது பெரிய பாம்பு.
இதை விட பெரிய பாம்பெல்லாம் நான் பாத்திருக்கு. போய.
ஆ, மயக்க மருந்து இன்ஜெக்ஷன். ஆ
நரசம்மா வாரத்தை பார்த்தா பிடிச்சிருவாங்க பூ தெரியுது. பாம்பு பாம்பு கடிக்கலையே பாப்பா, தப்பிச்சிட்டு பாம்பு பாம்பு பாம்பு. ஐயோ.
ஐயோ மாரிமா,
ஏய், என்னடி இது கோலம்? ஏன் இப்படி சிரிச்சிட்டு வர?
இல்ல மாமி, பெரிய தமாஷு நடந்து போச்சு.
தமாஷா இருந்துச்சா?
அம்மா, மாமா பாத்ரூம்ல குளிச்சுட்டு இருக்காரா?
அது உனக்கு தமாஷா இருக்கா?
இல்ல மாமி, நான் போனா மாமா சோப்பு தேடுறாரு.
ம் ம்
நீங்க
ஒண்ணு சொல்லிட்டு சிரி, இல்ல சிரிச்சிட்டு சொல்லு.
இல்ல மாமி, நீங்க நினைச்சிட்டு என்ன அப்படியே கட்டி பிடிச்சிட்டாரு.
கட்டி பிடிச்சிட்டாரா?
ஐயோ, நான் அப்படியே
விவஸ்த கட்ட மனுஷன். அறிவு இருக்காடி உனக்கு? அவர் தான் கட்டி பிடிச்சாருன்னா நீ என்னடி பண்ணிட்டு இருந்த? போ, வயசு பொண்ணா லட்சணமா நடந்துக்க. போடி, இது எங்கேயும் வெளியில சொல்லிட்டு இருக்காத, போ.
ஐயோ, என்னது, உங்க அம்மா என்ன அடிச்சிட்டாங்க?
என்ன செல்லம்மா அழுதுட்டு வர்ற?
ஒரு தமா சொன்னா உங்க அம்மா என்ன போட்டு அடிச்சிட்டாங்க.
என்ன டமாசு?
பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சிட்டு இருந்தாரு, நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. அந்த தமா சொன்னா உங்க அம்மா என் காலை பிடிச்சி திருவிட்டாங்க.
கர்ம கர்மம், இதெல்லாம் வெளில சொல்லிட்டு இருக்காதப்பா.
இதுக்கு என்ன ஆச்சு? இதுக்கு
நாளைக்கு கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேன். ஆ, ஃபோன் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
எங்க நீங்களே ஒரு நியாயம் சொல்லுங்க. ஒரு தமா சொன்னா நாட்டுல ஜனங்க போட்டு அடிப்பாங்களா சொல்லுங்க?
யார் அடிச்சா?
பாத்ரூம்ல உங்க அப்பா குளிச்சிட்டு இருந்தாரு, தற்செயலா நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. அது சொன்னா உங்க அம்மா அடிக்கிறாங்க, உங்க தம்பி திட்டுறாங்க.
நான் நேத்தவனே அடி பிச்சிருக்கணும், விட்டது தப்பா போச்சு. போ, வாய முடிட்டு.
ஐயோ மாறிமா, கேப்பார் இல்லாதவங்களை இப்படிதான் போட்டு அடிப்பாங்க, திட்டுவாங்க.
கரும கரும.
நான் எதுக்கு பிறந்தேன் கடவுளே.
என்னடா ஏன்டா கண்ணு அழுவுற?
இல்ல ஒரு தமா சொன்னதுக்காக அந்த அம்மா போட்டு நாச்சிட்டாங்க. அவங்க பெரிய பிள்ளை திட்டாரு, சின்ன பிள்ளை திட்டாரு. நீங்க என்ன திட்டுமோ திட்டிடுங்க.
ஏன்
இல்ல மாமா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாரு, நான் போனேன் என்ன கட்டி பிடிச்சிட்டாரு. சொன்னா எல்லாரும் திட்டுறாங்க.
எப்படி கட்டி பிடிச்சாரு?
ஐயோ, ஒருத்தரை கட்டி பிடிச்சதுக்கே இவ்வளவு கலாட்டா, உன்னை கட்டி பிடிச்சிட்டாரு என்ன ஆகுமோ போ.
மாமா உன்னை கட்டி பிடிச்சதுனால எல்லாரும் உன்னை திட்டினாங்க. என்ன நீ கட்டி பிடிக்கல இல்ல, கொமட்டிலே குத்துவேன். உன் மாமா கொடுத்து வச்சவரு, எனக்கு அந்த குடிப்பணம் இல்லையே. பா வந்துட்டான்.
இதுக்கு என்ன கேடு, இதுக்கு குண்டு.
என்னாச்சு செல்லம்மா, ஏன் அழற?
ஐயோ, உங்ககிட்ட தாம்மா இன்னும் நான் ஒப்பாரி வைக்கல. மாமா பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்தாருமா, என்ன கட்டி பிடிச்சிட்டாருமா. அந்த தமா சொன்ன அந்த வீட்டுல எல்லாரும் என்ன அடிக்கிறாங்க, திட்டுறாங்க.
ஐயோ செல்லம்மா, தமாஷு.
ஆமா ஆமா தமா.
தமாசு எவ்வளவு பெரிய தமாசு
இதுக்கு போய் யாரு
தமாசு தமாசு லூசுங்க.
அவங்க தான் லூசு.
சார், நான் குப்புசாமி பேசுறேன்.
நான் ராஜா பேசுறேன்.
அண்ணன் இல்ல சார்.
அண்ணனா அண்ணன்.
ஆ, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாரா?
அந்த ஆள் பாத்ரூம்ல பாத்ரூம்ல வலிக்கு விழுந்தாரியா?
சாரி சார், மூஞ்சில இச்சு போட்டுருச்சா? யோ, டாக்டர் வர கொஞ்சம் நேரம் ஆகும். பக்கத்து கடையில போய் டீ சாப்பிட்டு வாங்க.
ஏன் சார்?
அட நடக்க கூடாது, நடந்து போச்சியா.
என்ன ஆச்சு?
டாக்டர் பாத்ரூம்ல.
Kuppusamy.
Good morning sir.
என்னையா சொல்ற? பாத்ரூம்ல?
எனக்கு எல்லாம் தெரியும் சார். பாத்ரூம்ல போய்.
உனக்கு எப்படியா தெரியும்?
உங்க தம்பி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு சார். பாத்ரூம்ல.
குப்புசாமி.
என்ன சார் அனுமார் பக்தங்கிற பாத்ரூம்ல?
குப்பு.
சார், இதெல்லாம் வீட்டு விட்டு நடக்கிறதா இருந்தாலும் நீங்க பாத்ரூம்ல.
குப்பு.
என்ன சார் மாங்கு மாங்குன்னு வளர்ந்துருக்க, பாத்ரூம்ல போய்.
யோ
என்ன ஒண்ணு, கொஞ்சம் ஜாக்கிரதையா நடந்து போயிருந்தா நாலு பேருக்கு தெரிஞ்சிருக்காது. பாத்ரூம்ல போய்.
யோ வாய முடியா. ஏதோ எதிர்பாராம நடந்த விஷயத்தை என் தம்பி எல்லாத்தையும் சொல்லி என்னை அவமானப்படுத்துறானா? அவனை இப்ப என்ன செய்யறான் பாரு.
டாக்டர், நாயை பாத்ரூம்ல குளிப்பாட்டும் போது
என்னையா நீ நாயை பாத்ரூம்ல குளிப்பாட்டினா உங்க அண்ணன் எட்டி பார்த்தான்னு சொல்லு. வாங்க என் வேலையை பார்த்துட்டு.